வேற பிரச்சனை இல்லையே? உன்னை ஆட்டோ ஓட்ட போக கூடாதுன்னு தானே சொன்னாரு, அவ்வளோதானே? மத்தபடி அங்க எல்லாமே ஓகே தானே?
எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலக்கா. ஒவ்வொரு நிமிஷமும் நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா?
என்ன Dhanam?
அத்தையாவது என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்கிட்ட கெஞ்சதான் செஞ்சாங்க. ஆனா எங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிதான் ஆகணும்னு என்கிட்ட ஆர்டர் போட்டு தரகர் கிட்ட பேசி இன்னைக்கு சாயங்காலமே ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வந்து பார்க்க சொல்லிருக்காருக்கா.
டேய் மாப்பிள, டேய் விடு விடு, அழாத.
என்ன Dhanam சொல்ற? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா?